ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கான்ட்ரவர்சி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, டே ஆஃப்டர் டுமாரோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான best on screen pair award வந்து நம்ம கார்த்திக்ராஜ் அண்ட் தீபா, அதாவது karthikai deebam கார்த்திக் அண்ட் தீபா அவங்க ஆர்த்திகா அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீகா ரசிகர்கள், அதாவது விஜய் டிவி மகாநதி serial சுவாமி விஜய் காவேரி ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு மூணு லேடிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காங்க. கார்த்திக் ஆர்த்திகாவுக்கு எந்த விருது கொடுத்தாலும் சரி, எந்த மற்றவங்களுக்கு விருது கொடுத்தாலும் சரி, உடனே வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே டூப்பு, இது எல்லாமே பொய், இவங்க வந்து அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கார்த்திக் ராஜையும் ஆர்த்திகாவையும் வந்து மட்டம் தட்டி பேசுகிறாங்க. Not only Karthika Deepa, Karthik தீபாவை மட்டும் வந்து பேசுகிறதில்ல, அவங்க வந்து விஜய் காவேரிக்கு தவிர வேறு யாருக்கு வந்து அவார்ட் கொடுத்தாலும் அவங்களையும் பேசுகிறாங்க, என்னையும் பேசுகிறாங்க, உங்களையும் பேசுகிறாங்க. ஸோ இதுக்கு தான் நீங்கள் இதுக்கு நீங்கள் ஒரு முடிவு என்ன கட்டணும். ஸோ அந்த ஒரு இதோடு தான் நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கேன். அந்த மூணு லேடிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அந்த இதுங்க எப்படி தெரியுமா, அந்த கமெண்ட் பண்ணுற பீடைங்க நம்ம ஒரு இது ஓட்டிங் லிஸ்ட்டை ஓட் போடுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஆதரவாக வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் வின்னர்லாம் அனௌன்ஸ் பண்ணும் போது வந்து இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே இவங்களை திட்டுறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுறது. அதுங்க நல்லதாக நல்லவங்களாக இருந்தால் உடனே அவங்க ரசிகர்களுக்கு போய் கமெண்ட் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள ஜெயிக்க வைக்கணும் இல்லையா. ஸோ கார்த்திக் ராஜ் தீபா அவங்களோட ரசிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஓட்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட் மூலமாகவும் லைக் மூலமாகவும் மற்ற சோசியல் மீடியாக்களில் இருந்தும் அவ்வளோ வந்து கமெண்ட் வந்து அவங்க பண்ணுறாங்க. அவங்களோட டைம் கொடுத்து அவ்வளோ கமெண்ட்ஸ் அவ்வளோ சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஓட்டிங்கில் வந்து வரது வந்ததுலேயே இதில் பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து கார்த்திக் ராஜ் தீபாவுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டுகள் வந்து பதிவாகுனது. நம்ம மகா இந்த மகாநதி serial விஜய் காவேரி அவங்களுக்கு வந்து அறுபத்தெட்டு சதவீத ஓட்டுகள் தான் வந்து பதிவானுச்சு. ஸோ இதை விட்டு நான் வந்து அதிகமாக ஓட்டு வாங்கின கார்த்திக் தீபாவை விட்டுட்டு கம்மியாக ஓட்டு வாங்கின விஜய் காவேரி எப்படிங்க என்னால் வின்னராக அனௌன்ஸ் அனௌன்ஸ் வந்து பண்ண முடியும்? எனக்கும் வந்து விஜய் காவேரி வந்து பிடிக்கும், அவங்க அவங்களோட ஒன் ஆஃப் the fan தான் நானும். அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ வந்து ஒரு நாம் ஓட்டிங் நடத்துகிறோம், ஒரு கேட்டகரி வச்சு அதுக்கு ஓட்டிங் நடத்தி இது இது சர்வே பண்ணுறோம். ஸோ அதில் வந்து அதிக மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜோடி கார்த்திக் தீபா ஜோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் பண்ணி ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஓட்டை வந்து புறக்கணிச்சிட்டு நான் பொய்யா எப்படி விஜய் காவேரிக்கு வந்து விருது கொடுக்க முடியும்? சுத்த அறிவு கெட்டத்தனமாக என்ன தான் பேசுதுங்க அப்படின்னே தெரியாமல் சில மூணு ஜென்மங்க இருக்குதுங்க. நான் அதுங்க பேரை சொல்லியும் அதுங்களோட ஃபோட்டோ போட்டோ எனக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு வந்து நான் விரும்பலை. நான் அப்படிப்பட்ட கேரக்டரும் இல்லை, அப்படி பண்ணவும் மாட்டேன். அதனால தான் அவங்க நேம் கூட நான் மென்ஷன் பண்ணல. நான் அதை அந்த வீடியோவில் கீழே போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி வந்து புரிஞ்சிக்காமையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மக்கள் வந்து இருக்காங்க. ஒருத்தங்களை வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களுக்கு வந்து வெற்றி வந்து போகக்கூடாது, அப்படி இல்லையா அவங்கள தாழ்த்தி பேசுகிறது வந்து இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேவலமான செயல். இதை வந்து நான் பல டைம் வந்து சொல்லி போச்சு, சொல்லி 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 என் வாயே வந்து சலிச்சு போச்சு. அந்த அளவுக்கு பல டைம் சொன்னாலும் திருத்த முடியாது, நாய் வாலை நிமித்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இதுங்களை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடமாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு கமெண்ட் வந்து பண்ணி ப்ரெஷரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. எங்க கார்த்திக் தீபா வந்து என்னங்க எனக்கு என்னங்க க கொடுத்தாங்க, உடனே வந்து காசு கொடுத்துருக்காங்க, காசு வாங்கியிருக்காங்க, காசு வாங்கிட்டு பண்ணுற பண்ணுற அப்படிங்குதுங்க. கொஞ்சமாச்சும் சென்ஸுங்கிறதே இதுங்களுக்கு இருக்கா இல்லையானே தெரியுது. எனக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருதுங்க. நானும் நார்மல் பீப்புள் தான், போயிட்டு எனக்கு என்ன யார் காசு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு வந்து நான் வின்னராக இது பண்ணுறதுக்கு எனக்கு என்ன வரப்போகுது, மக்கள் வந்து ஓட் பண்ணுறாங்க, மக்களோட வாக்குகளை வச்சு நான் வந்து வின்னர் வந்து இது பண்ண போகிறேன். இதை ஒரு இதுவாக நான் எடுத்து வந்து செஞ்சிட்ருக்கேன். இதில் போயிட்டு வந்து என்னங்க இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுனால வந்து எனக்கு என்ன பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தா விஜய் காவேரிக்கு நிறைய டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களும் வின் பண்ணதையும் நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன். அப்போ என்ன அவங்களும் வந்து காசு கொடுத்தாங்களா? சுத்த அறிவு கட்டத்தனமாக இது. இதனால தாங்க உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எது எதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மக்கள் இருக்கிறதுனால தான். மெயினாக மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருந்தாதுங்க. நம்ம யா அரசெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டெல்லாம் வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கோம் நிறைய பேர். அதெல்லாம் சுத்த சும்மா பொய்யுங்க. அரசெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக தான் எல்லாம் மா மாற்றம் வந்து மக்கள்கிட்ட இருந்து தான் எதாக இருந்தாலுமே வரணும். இவ்வளோ ஒரு சின்ன ஒரு விஷயத்துலேயே ஒரு அறிவு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்கெல்லாம் வந்து இந்த மக்கள்லாம் நம்பி எப்படி தான் என்ன இதுக்கு மேலாம் ஆக போகுதுன்னே ஒன்றுமே தெரியலைங்க. ஸோ அப்போ ஒருத்தங்களை பிடிக்குது அப்படின்னா மற்றவங்கள வந்து திறமை இருந்தாலும் அவங்களோட திறமையை வந்து கொண்டாட மாட்டீங்க, அவங்களுக்கான ரெகக்னைஸை வந்து பண்ண மாட்டீங்க, அவங்களுக்கான இது வந்து எதுவுமே போய் போகக்கூடாது. உங்களுக்கு ஒருத்தங்க பிடிக்குது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு தான் எல்லாமே கொண்டு போய் வந்து கொட்டுவீங்க, அவங்களுக்கு திறமையே இல்லைனாலும். அதுக்குன்னு வந்து இங்கே விஜய் காவேரிக்கு வந்து யாரும் திறமை இல்லைன்னு சொல்ல, அவங்க ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுவாங்க, இவங்க ஒரு கேட்டகரியில் வந்து ஒரு செட் ஆஃப் கேட்டகரியில் வந்து வின் பண்ணுறாங்க. ஸோ இப்படி வந்து யாருக்கு தகுதி இருக்கோ அவங்கள மக்கள் வந்து ஓட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒன்றும் எமோஷன் ஆகிறதுக்கோ கொந்தளிக்கிறதுக்கோ இல்லை அவங்கள திட்டுறதுக்கோ அவங்க ஃபேன்ஸை திட்டுறதுக்கோ ஆப்போசிட் ரசிகரை திட்டுறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடையாது. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம கார்த்திக் ராஜ் தீபா அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற ரசிகரையோ செலிப்ரிட்டியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கேவலமாக திட்ட மாட்டாங்க. மெயினாக இந்த விஜய் காவேரி ரசிகர்கள் தான் வந்து இந்த வேலையை வந்து மெயினாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ரொம்பவே தப்பு. நீங்கள் என்ன தான் வந்து இது பண்ணாலும் என்ன தான் நீங்கள் வந்து க-, க-, பேட் கமெண்ட் வந்து போட்டாலும் நீங்கள் என்ன தான் வந்து இது பண்ணாலும் நான் வந்து நேர்மையாக தான் என்னோடய ஓட்டிங்கும் வீடியோவும் வந்து இருக்கும். மக்கள் யார் வந்து அதிக பேருக்கு ஓட் பண்ணுறாங்களோ என்னால் அவங்கள தான் வின்னராக ஆக்குவேன். இதுக்கு மேலேயும் அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் சொல்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் உண்மையை மறைச்சிட்டு வந்து ஃபேக்காலாம் வந்து வின்னர் வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டேன். நிறைய பேர் அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியூஸுக்காக வந்து விஜய் காவேரி விஜய் காவேரி அது பண்ணா இது பண்ணான்ட்டு உடனே ஒரு நாளைக்கு பத்து இருபது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் புகழ்ந்து வந்து பேசிகிட்டு இருக்குங்க. என்னால் வந்து காசுக்காக அப்படி வந்து பொய்யெல்லாம் வந்து நடிக்க முடியாது. எனக்கு வந்து என் மனசாட்சிக்கு நேர்மையாக உண்மையாக தான் நான் எப்பயுமே செயல்படுவேன். ஸோ அதனால் உங்களுடைய இந்த பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்து கழுவி ஊற்றுறத விட்டுட்டு ஃபஸ்ட்டு திறமை யாருக்கு இருக்கோ வந்து அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன், இந்த ஓட்டிங்லாம் வந்து போய் அவங்களுக்கு விருது கொடுக்கறது வந்து வேஸ்ட்டு, அவங்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல. இப்போ இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திக்ராஜ் தீபா அவங்க ரசிகர்களும் வந்து கமெண்ட் பண்ணட்டும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்கூடாக பாருங்கள், யாருக்கு அதிக ஓட்ஸ் வந்து வ-, வருது, இதில் அதிக கமெண்ட்ஸ் வந்து யாரோட பேர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். உங்களால் நீங்கள் அவ்வளோ விஜய் காவேரிக்கு அவ்வளோ பெரிய ஃபேனாக இருந்தால் முடிஞ்சால் அதிக கமெண்ட்ஸ் அவங்களுக்கு போட்டு அதிக அதிக கமெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து காட்டுங்க. அப்புறம் நான் அடுத்த வீடியோவில் வந்து அதிக கமெண்ட்ஸ் இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கார்த்திக் ராஜ் தீபா அவங்களுக்கு கொடுத்த அவார்டை வந்து வாங்கி இவங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் இதில் வந்து கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு அவங்கள விட வந்து ஒரு கமெண்ட்டாச்சும் வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா வர வச்சு காட்டுங்க, பார்க்குறேன். நாளைக்கு இந்நேரத்துக்கு வரையிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே விஜய் காவேரிக்கு வந்து அதிகமாக நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து போட்டு காட்டிடுங்க. அதிக கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இந்த சேனலையே வந்து இழுத்து மூடிடுறேன். ஸோ அப்புறம் ஏன் என்ன வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? இப்பயே உங்களோட கமெண்ட்டை வந்து ஆரம்பிங்க.